நாளைய போரில் நஞ்சை நாமும் பயன்படுத்தலாமா என்றான் கூடலன். அம்பின் முனையை நம்பாதவன்தான் நஞ்சை பயன்படுத்துவான். பறம்பின் கூர்முனை நஞ்சை விட வேகமாக மரணத்தை தரக்கூடியது. நஞ்சுக்காக மற்ற உயிர்களை துன்புறுத்த தேவையில்லை. அவசியம் என்றால் மட்டும் பிறவற்றை பயன்படுத்துவோம் என்றான் பாரி. பாரி தனது திட்டத்தை தெளிவாகவும் விரிவாகவும் கூற வாரியனுக்கு ஆதிரை பாரியின் மேல் வைத்திருந்த நம்பிக்கையின் காரணம் புரிய துவங்கியது. பறம்பிற்கு கடம்பன் வந்து சென்றது முதல் பல தருணங்களில் இளம் பாரியின் மதியூகத்தை உணர்ந்திருந்த வாரியன் போர் உத்திகளை பாரி கட்டமைத்த விதத்தில் பாரியின் திட்டமிடும் திறனை உணரத் துவங்கினான். பாரியின் வீரத்தையும் போர் முடிவதற்குள் காண வேண்டுமென ஆவல் கொண்டார். செம்மலையில் தளபதிகள் சேரவேந்தனின் முன்பாக நின்றிருக்க, படை எண்ணிக்கையின் நிலவரம் என்ன என்றான் செம்மாஞ்சேரல். படையின் பாதி வீரர்களை இழந்திருக்கிறோம். யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் இரவில் எந்த சேதமும் இல்லை என்றான் ராசசிம்மன். கொடியூர் வரை முன்னேற பாதி வீரர்கள் போதுமா? போருக்கு பாரி வந்தால் இதில் கால்வாசி வீரர்களே போதும். பின்னிலையில் இருந்து பொறியமைக்கும் அவனை வீழ்த்திவிட்டால் அதன் பின்னர் பறம்பை எவராலும் காக்க இயலாது. ஒரு கணம் சிந்தையில் ஆழ்ந்த செம்மாஞ்சேரல், சரி, இன்றைய திட்டம் என்ன என கேட்க ராசசிம்மன் துவங்கினான். செம்மலைக்கு அடுத்து அடர்காடுகள் துவங்குகின்றன. இவை அடுத்திருக்கும் கருமலை வரையிருக்கும் என கடம்பன் கூறுகிறான். காடுகளில் பறம்பின் தாக்குதல் இருக்கலாம். இரு தரப்பிற்குமே மரங்கள் இடையூறாய் இருக்கும் என்பதால் நம்மால் சமாளித்து முன்னேற இயலும். படையின் முன்னிலையில் 200 விற்படை வீரர்கள் பாதையில் பொறியேதும் உள்ளனவா என்று பார்த்தவாறு முன்னேறுவர். அவர்களைத் தொடர்ந்து முதல் நிலையில் 2000 வீரர்கள் செல்வார்கள். அவர்களில் கேடயமேந்திய வாட்படை வீரர்களும் விற்படை வீரர்களும் இருப்பர். அதற்கடுத்த நிலையில் ஒரு தொகை யானைப்படை காடுகளை அழித்து முன்னேறும். யானைப்படையை சுற்றிலும் யவன வீரர்கள் யானைகளை பாதுகாத்தவாறு முன்னேறுவர். யவனர்களை சுற்றி அனைத்து புறங்களிலும் நமது விற்படை வீரர்களும் வாட்படை வீரர்களும் வருவார்கள். எனவே இம்முறை பன்றிகளை வைத்து யானைகளை வீழ்த்த முடியாது. வீரர்கள் அனைவரையும் இன்று நடக்கும் போரில் நஞ்சை பயன்படுத்த கூறியுள்ளேன். முதல் நிலை படையின் வலப்புறத்தில் கடம்பனும் இடப்புறத்தில் நானும் இருந்து வழி நடத்துவோம். என்னுடன் 50 குதிரை வீரர்களும் கடம்பனுடன் 50 குதிரை வீரர்களும் வருவர். மீதமுள்ள குதிரை வீரர்கள் நடுப்படையில் வருவர். படையின் பின்பகுதியில் இருந்து சுகேசன் வழி நடத்துவான். காடுகளை தாண்டி கருமலை சமவெளியில் நுழைந்ததும் குதிரைகளை வைத்து பறம்புக்கு பொறியமைக்க இருக்கிறேன் என்றான். நல்ல திட்டம்.